திருத்தந்தையின் புதன் மறைக்கல்வியுரை. இரத்தப்போக்குடைய பெண் நலம் பெறுதலும் சிறுமி உயிர் பெற்றெழுதலும். யூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு மாற்கு நற்செய்தியில் இடம்பெறும் இரத்தப்போக்குடைய பெண் நலம் பெறுதலும் சிறுமி உயிர் பெற்றெழுதலும் என்ற பகுதி குறித்த கருத்துக்களை மறைக்கல்வி உரை வழியாக வழங்கினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் முப்பத்தி மூன்று தொடங்கி முப்பத்தி ஆறு முடிய. இரத்தப்போக்குடைய அந்த பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு இயேசு முன் வந்து விழுந்து நிகழ்ந்த அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாய் இரு என்றார். அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்துவிட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகைக்கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அன்பான சகோதர சகோதரிகளே, எதிர்நோக்கின் அடையாளமாக இருக்கும் இயேசுவின் குணப்படுத்தல்களை பற்றி இன்றும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். ஒருவருடன் நட்புறவு கொள்ளும்போது நாம் அனுபவிக்கக்கூடிய ஆற்றலானது இயேசுவிடம் உள்ளது. வாழ்க்கையை மிகவும் கடினப்பட்டு வாழும் நிலையானது நமது காலத்தில் ஒரு பரவலாக நோயாக இருக்கிறது. யதார்த்தமான வாழ்வானது மிகவும் சிக்கலானது, கன கனமானதாகவும் எதிர்கொள்ள மிகவும் கடினமானதாகவும் நமக்கு தெரிகிறது. எனவே நமக்குள் நாம் நம்மை மூடிக்கொண்டு நாம் விழித்தெழுந்தால் வாழ்க்கை விடயங்கள் வித்தியாசமாக இருக்கும் என்ற மாயையின் கீழ் உறங்கி விடுகிறோம். இயேசுவுடன் சேர்ந்து நாம் வாழ்வை நன்றாக வாழ முடியும் என்ற யதார்த்தத்தை நாம் எதிர்கொள்ள வேண்டும். சில சமயங்களில் மற்றவர்களை முத்திரை குத்த விரும்புபவர்களின் தீர்ப்பால் நாம் தடுக்கப்பட்டதாக உணர்கிறோம். மாற்கு நற்செய்தி எடுத்துரைக்கும் இந்த இரண்டு நிகழ்வுகளில் இச்சூழலில் பின் பின்னி பிணைந்துள்ளதை நாம் காண முடியும். ஒருவர் பனிரெண்டு வயதுடைய படுக்கையில் பன்னிரண்டு வயதுடைய படுக்கையில் நோய்வாய்ப்பட்டிருக்கும் நிலையில் இருக்கும் சிறுமி, மற்றொருவர் இரத்தப்போக்கினால் பனிரெண்டு ஆண்டுகளாக வருந்தி குணமடைய குணமடைவதற்காக இயேசுவை தேடிச் செல்லும் பெண். இந்த இரண்டு பெண்களுக்கும் மத்தியில் நற்செய்தியாளர் மாற்கு சிறுமியின் தந்தையை பற்றி எடுத்துரைக்கிறார். தொழுகைக்கூட தலைவரான யாயீர் என்னும் அந்த நபர் தனது மகளின் நோயை பற்றி வருந்தி புலம்பி வீட்டிலேயே இருக்கவில்லை. மாறாக இயேசுவிடம் உதவி கேட்க அவரை நாடி வீட்டை விட்டு வெளியே வருகிறார். தொழுகை கூடத்தின் தலைவராக இருந்தாலும் தனது தகுதியை முன்னிறுத்தி எந்த கோரிக்கைகளையும் இயேசுவின் முன் வைக்கவில்லை. காத்திருக்க வேண்டிய சூழலில் பொறுமையை அவர் கைவிடவில்லை. அவர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்று கூறிய போது கூட தொட தொடர்ந்து தனது நம்பிக்கையில் உறுதியாக இருக்கின்றார். இயேசுவுடனான இந்த தந்தையின் உரையாடல் இரத்தப்போக்குடைய பெண்ணால் குறுக்கிடப்படுகிறது. அவள் இயேசுவை அணுகி அவரது மேலாடையை தொடுகிறார். அப்பெண் எடுத்த துணிச்சலான முடிவு அவருடைய வாழ்க்கையை மாற்றியது. இயேசுவை சுற்றியிருந்த மக்கள் எல்லோரும் அப்பெண்ணை தூரமாக நிற்கவும் மற்றவர் பார்வையிலிருந்து விலகி இருக்கவும் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்த நிலையில் அவர் துணிச்சலுடன் இயேசுவின் ஆடையை தொடுகிறார். தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளவும் மறைத்து கொள்ளவும் பிறர் வலியுறுத்திய நிலையில் அனைவர் முன்பாக வந்து நிற்கும் துணிவு பெறுகிறார் அப்பெண். இதுபோன்று நாமும் சில சமயங்களில் நம்முடையதல்லாத ஓர் ஆடையை உடுத்த வேண்டுமென்ற மற்றவர்களின் தீர்ப்புக்கு பலியாகிறோம். அவர்கள் நம் மீது முத்திரை குத்த முயற்சிக்கிறார்கள். இதனால் மிக மோசமான உணரும் நாம் அதிலிருந்து வெளியேற முடியாது வருந்துகிறோம். இயேசுவால் குணமாக்க முடியும் என்ற நம்பிக்கையை பெண்ணுக்குள் துளிர்க்கும் போது அந்த பெண் மீட்பிற்கான பாதையில் இறங்குகிறாள். வெளியே சென்று அவரை தேடும் ஆற்றலை பெறுகிறார். குறைந்தபட்சம் அவருடைய ஆடையின் விளிம்பையாவது தொட விரும்புகிறார். இயேசுவை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. பலர் அவரை தொட்டனர். ஆனால் அவர்களுக்கு எதுவும் நடக்கவில்லை. இந்த பெண் இயேசுவை தொடும்போது அவர் குணமடைந்தார். இங்கே வித்தியாசம் எங்கே உள்ளது? இந்த நற்செய்தி பதிவை குறித்து புனித அகுஸ்தீனார், கூட்டம் என்னை சுற்றி நெருங்குகிறது, ஆனால் நம்பிக்கை என்னை தொடுகிறது என்று கூறுகிறார். ஆம், நாம் இயேசுவை நோக்கி நம்பிக்கை செயலை செய்யும் ஒவ்வொரு முறையும் அவருடனான தொடர்பு நமக்கு ஏற்படுகிறது. உடனடியாக அவருடைய அருள் அவரிடமிருந்து நம்மை நோக்கி பாய்கிறது. சில நேரங்களில் நாம் அதை கவனி கவனிக்காதிருந்தாலும் மறைமுகமான மற்றும் உண்மையான வழியில் அவரது அருள் நம்மை அடைந்து மெதுவாக நம் வாழ்க்கையை உள்ளிருந்து மாற்றுகிறது.
இயேசுவின் குணமளிக்கும் ஆற்றலை முழுமையாக புரிந்து கொள்ளாத பலரும் கூட அவரை அணுகுகின்றனர். நாம் நமது ஆலயங்களுக்கு செல்லலாம், ஆனால் நமது இதயமோ வெகு தொலைவில் உள்ளது. இரத்தப்போக்குடைய பெண் அமைதியானவராக, பெயர் கூட தெரியாதவராக அடையாளம் காணப்படுகிறார். இந்த பெண் தன் பயங் பயங்களை வென்று தன் நோயால் அசுத்தம் என கருதப்பட்ட தன் கைகளால் இயேசுவின் இதயத்தை தொடுகிறார். உடனடியாக அவர் குணமடைந்ததாக உணர்கிறார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்கிறார். இதற்கிடையில் தொழுகைக்கூட தலைவரின் பணியாளர்கள் சிறுமியின் தந்தையிடம் அவரது மகள் இறந்து விட்டாள் என்று செய்தியை கொண்டு வருகிறார்கள். இயேசு தொழுகைக்கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறுகிறார். அவர்கள் தொழுகைக்கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றதும் அங்கே அமளியும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் கண்ட இயேசு உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். சிறுமியின் கையை பிடித்து அவரிடம் தலித்தாகும் என்று கூற உடனே அச்சிறுமி எழுந்து நடக்கிறார். இயேசுவின் இந்த செயலானது இயேசு நோய்களை குணமாக்குபவர் மட்டுமல்ல, மாறாக இறப்பிலிருந்து உயிர்ப்பிக்க வல்லவர் என்பதை எடுத்துரைக்கிறது. இறைவனுக்கு நிலைவாழ் நிலைவாழ்வாகிய இறைவனுக்கு இறப்பு என்பது உடலில் உறக்கம் போன்றதே. ஆன்மாவின் மரணமே மட்டுமே உண்மையான மரணம். அதை குறித்தே நாம் அஞ்ச வேண்டும். சிறுமி உயிர் பெற்றெழுந்ததும் அவளுக்கு உணவு கொடுக்க பெற்றோர்களுக்கு இயேசு சொன்னார் என்று நற்செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு நம் மனுக்குலத்துடன் கொண்டுள்ள நெருக்கத்தின் மற்றொரு உறுதியான அடையாளமாக இச்செயல் கருதப்படுகிறது. இச்செயலின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொண்டு நம் குழந்தைகள் நெருக்கடியில் இருக்கும்போது ஆன்மீக ஊட்டச்சத்து தேவைப்படுகிறது. அதை அவர்களுக்கு எப்படி கொடுப்பது என்று நமக்கு தெரியாம் தெரியுமா? நற்செய்தி எல்லாமே நம்மை வளர்த்து கொள்ளாவிட்டால் அதை எப்படி செய்ய முடியும் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம். அன்புள்ள சகோதரிகளே, சகோதரர்களே, வாழ்க்கையில் ஏமாற்றம் மற்றும் மனச்சோர்வின் தருணங்களில் பல உள்ளன. மேலும் இறப்பின் அனுபவமும் உள்ளன. இந்த இரத்தப்போக்குடைய பெண்ணிடமிருந்து, சிறுமியின் தந்தையிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்வோம். இயேசுவிடம் செல்வோம். அவரை நம்மை குணப்படுத்த முடியும். அவர் நம்மை மீண்டும் பிறக்கச் செய்ய முடியும். அவர் நமது எதிர்நோக்கு.